திரைப்பட நடிகர் விவேக் அவர்களுக்கு சின்ன கலைவாணர் பட்டம் வழங்கியது தென்னிந்திய நுகர்வோர் மக்கள் உரிமைகள் மற்றும் பாதுகாப்பு அமைப்பு மணவாளன் பேட்டி. மறைந்த தமிழ் திரைப்பட நகைச்சுவை நடிகர் விவேக் அவருக்கு நாடெங்கிலும் அஞ்சலி செலுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மதுரை சிம்மக்கல் பகுதியில் தென்னிந்திய நுகர்வோர் மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு அமைப்பின் சார்பில் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி மௌன அஞ்சலி செலுத்தினர். பின்னர் அந்த அமைப்பின் தலைவர் மணவாளன் செய்தியாளரிடம் கூறும்பொழுது, ஒவ்வொரு ஆண்டும் எங்கள் அமைப்பின் சார்பில் திரை உலகம் மற்றும் சமூக சேவை உள்ளிட்ட பல்வேறு அமைப்பினருக்கு விருது வழங்கி வருகிறோம். அந்த வகையில் 20 ஆண்டுகளுக்கு முன்னரே 2001ல் மதுரையில் நடைபெற்ற விருது வழங்கும் விழாவில் மறைந்த நகைச்சுவை நடிகர் விவேக் அவர்களின் சமூக மற்றும் கலை சேவையை பாராட்டி சின்ன கலைவாணர் என்ற பட்டத்தை நாங்கள் வழங்கி கௌரவித்தோம். அவரது மறைவு தமிழ் திரையுலகில் மிகப்பெரிய பேரிழப்பாகும் என தெரிவித்தனர்.
வந்தார்ல, இந்த
அவார்டு கொடுத்தது அடுத்து அடுத்து முதல்ல சிஆர்டி கிட்ட
எங்கள் தென்னிந்திய நுகர்வோர் பாதுகாப்பு கவுன்சில் சார்பில் கடந்த 15/3/2001 ஏறத்தாழ 20 ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய திரைப்பட நடிகரும் நகைச்சுவையின் மூலமாக பல்வேறு நல்ல கருத்துக்களை பொதுமக்கள் மத்தியிலே நடிப்பின் மூலமாக விளக்கி காட்டிய நடிகர் விவேக் அவர்களுடைய திறமையை பாராட்டி, சமூக சிந்தனையையும் பாராட்டி, சங்கம் வளர்த்த மதுரை மாநகரிலே ஒரு மிக பெரிய விழாவினை ராஜா முத்தையா மன்றத்திலே நடாத்தி, அந்த விழாவிலே அவருக்கு சின்ன கலைவாணர் என்ற பட்டத்தை எங்களுடைய தென்னிந்திய நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்பு வழங்கியது என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன்.
சமூக ரெண்டு பேஜ் கொடுங்க. இல்லை, அதை கொடுங்க. அதே பேஜ் இது இங்கே ஃபஸ்ட் இங்கேருந்து செகண்ட் பேஜ்.